வணக்கம், இது மதிமுகம் செய்திகள். இன்றைய முக்கிய நிகழ்வுகளை பார்ப்பதற்கு முன்பாக தலைப்பு செய்திகளை பார்க்கலாம். கஞ்சா இல்லாத தமிழகம் என்பதில் அரசு உறுதியாக உள்ளது. போதைப் பொருள் ஒழிப்பில் சர்வாதிகாரியாக செயல்படுவதில் உறுதியாக இருப்பதாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பேச்சு. மணிப்பூர் விவகாரம் தொடர்பாக எதிர்க்கட்சிகள் கடும் அமளி. மக்களவை நண்பகல் 12 மணி வரை ஒத்திவைப்பு. உயர் நீதிமன்றங்களில் 23 நீதிபதிகளை பணியிட மாற்றம் செய்ய உச்ச நீதிமன்ற கொலிஜியம் பரிந்துரை. அவதூறு வழக்கில் ராகுல் காந்திக்கு விதிக்கப்பட்ட தண்டனைக்கு தடை விதிக்க மறுத்த நீதிபதியும் இடமாற்ற பரிந்துரை. மணிப்பூர் மறந்து தமிழ்நாட்டையும் திமுகவையும் குறிவைப்பது ஏன்? அவதூறுகள் மிரட்டல்களுக்கு அஞ்ச மாட்டோம் என அமைச்சர் ஏவா வேலு அறிக்கை வெளியீடு. ஆகஸ்ட் 20ஆம் தேதி சென்னையில் மாவட்ட செயலாளர்கள் ஆலோசனை கூட்டம். முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் அறிவிப்பு. விரிவான செய்திகள். தமிழகத்தில் போதைப் பொருள் நடமாட்டம் குறைத்து வருவதாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். சென்னை கலைவாணர் அரங்கத்தில் போதைப் பொருட்கள் இல்லாத tamilnadu நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பேசிய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின், போதைப் பொருட்கள் இல்லாத tamilnadu என்ற நோக்கத்தோடு கடந்த ஆண்டு இந்த திட்டம் தொடங்கப்பட்டதாக தெரிவித்தார். போதைப் பொருள் பழக்கத்தை கட்டுப்படுத்த வேண்டும் என அறிவுறுத்திய அவர், போதைப் பொருட்கள் விற்பனை மற்றும் கடத்தலில் ஈடுபடுபவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதே இந்த திட்டத்தின் நோக்கம் என கூறினார். தமிழகத்தில் போதைப் பொருள் நடமாட்டம் குறைந்து வருவதாக தெரிவித்த முதலமைச்சர், போதைப் பொருள் நடமாட்டம் குறைய பொறுப்போடும் செயல்படும் காவல்துறைக்கு தனது பாராட்டுக்களை தெரிவித்தார். போதைப் பொருட்களை ஒழிக்க tamilnadu அரசு தொடர்ந்து நடவடிக்கை எடுத்து வருவதாக கூறிய முதலமைச்சர், கஞ்சா இல்லாத tamilnadu என்ற இலக்கில் அரசு உறுதியாக உள்ளதாக கூறினார். மணிப்பூர் விவகாரம் தொடர்பாக எதிர்க்கட்சிகளின் கடும் அமளி காரணமாக மக்களவை நண்பகல் 12 மணி வரை ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற கூட்டத்தொடர் தொடங்கியதில் இருந்து மணிப்பூர் வன்முறை, பெண்களுக்கு இழைக்கப்பட்ட கொடூரம் உள்ளிட்ட நாட்டில் உள்ள பல்வேறு பிரச்சினைகளை எழுப்பி இந்தியா கூட்டணியை சேர்ந்த எதிர்க்கட்சிகள் தொடர் அமளியில் ஈடுபட்டதால் இரு அவைகளும் சரிவர நடைபெறாமல் முடங்கியது. இருப்பினும் நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் ஒன்றிய அரசு ஒரு சில மசோதாக்கள் தாக்கல் செய்து நிறைவேற்றியும் வருகிறது. இதில் டெல்லி நிர்வாக மசோதா மக்களவை மற்றும் மாநிலங்களவையில் தாக்கல் செய்து நிறைவேற்றப்பட்டது. அதேபோன்று பல்வேறு மசோதாக்கள் நிறைவேற்றப்பட்டன. இந்த நிலையில் நாடாளுமன்றத்தின் மக்களவையில் ஆன்லைன் சூதாட்டம் மீது 28% GST வரி விதிப்புக்கான மசோதாக்கள் இன்று தாக்கல் செய்யப்பட உள்ளன. மழைக்கால கூட்டத்தொடரின் இறுதி நாளான இன்று ஒன்றிய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் மசோதாக்களை தாக்கல் செய்ய உள்ளார். GST கவுன்சிலின் முடிவுகள் அடிப்படையில் இன்று 2 மசோதாக்கள் மக்களவையில் தாக்கல் செய்யப்பட உள்ளன. தமிழக அரசு விதித்துள்ள தடைக்கு பாதிப்பில்லாத வகையில் மசோதாவில் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது.
உயர்நீதிமன்றங்களில் 23 நீதிபதிகளை பணியிட மாற்றம் செய்ய உச்சநீதிமன்ற கொலிஜியம் பரிந்துரை செய்துள்ளது. நாட்டில் ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வரும் வகையில் 23 உயர் நீதிமன்ற நீதிபதிகளை இடமாற்றம் செய்ய உச்சநீதிமன்ற கொலிஜியம் பரிந்துரை செய்துள்ளது. அதன்படி பஞ்சாப் மற்றும் ஹரியானா உயர் நீதிமன்ற நீதிபதிகளை அலகாபாத், குஜராத், மத்திய பிரதேசம் மற்றும் ராஜஸ்தான் உயர் நீதிமன்றங்களுக்கு இடமாற்றம் செய்ய இந்திய தலைமை நீதிபதி TY Chandrachud தலைமையிலான கொலிஜியம் பரிந்துரைத்துள்ளது. நீதிபதி அரவிந்த் சிங் சங்வான் அலகாபாத்துக்கும், நீதிபதி அவ்னிஷ் ஜிங்கனை குஜராத்திற்கும், நீதிபதி ராஜ்மோகன் சிங் மத்திய பிரதேசத்திற்கும், நீதிபதி அருண் மோங்காவை ராஜஸ்தானுக்கும் இடமாற்றம் செய்ய பரிந்துரைக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதேபோல் உச்ச நீதிமன்றம் கொலிஜியம் 4 குஜராத் உயர்நீதிமன்ற நீதிபதிகளை மற்ற உயர் நீதிமன்றங்களுக்கு இடமாற்றம் செய்ய பரிந்துரைத்துள்ளது. இதில் மோடி குடும்ப பெயர் என்ற அவதூறு வழக்கில் ராகுல் காந்திக்கு விதிக்கப்பட்ட தண்டனைக்கு தடை விதிக்க மறுத்த நீதிபதி ஹேமந்த் எம் பிரச்சக் என்பது குறிப்பிடத்தக்கது. அதன்படி நீதிபதி அல்பேஷ் ஓய் கோக்ஜோவை அலகாபாத்துக்கும், நீதிபதி குமாரி கீதா கோபி சென்னைக்கும், நீதிபதி ஹேமந்த் எம் பிரச்சக் பாட்னாவுக்கும், நீதிபதி சமீர் ஜே தவே ராஜஸ்தானுக்கும் சென்றுள்ளனர். மணிப்பூரை மறந்து தமிழ்நாட்டையும் திமுகவையும் பாஜக குறிவைப்பது ஏன் என அமைச்சர் ஏவா வேலு கேள்வி எழுப்பியுள்ளார். இதுகுறித்து நெடுஞ்சாலைத்துறை மற்றும் பொதுப்பணித்துறை அமைச்சர் ஏவா வேலு வெளியிட்டுள்ள அறிக்கையில், எதிர்க்கட்சிகளால் கொண்டுவரப்பட்ட நம்பிக்கையில்லா தீர்மானத்தின் காரணமாகவே பிரதமரை நாடாளுமன்றத்திற்கு கொண்டுவர முடிந்திருக்கிறது என்பதில் இருந்தே இந்தியாவில் ஜனநாயகம் எந்த நிலையில் இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள முடிவதாக தெரிவித்துள்ளார். தமிழ்நாட்டை ஆளும் திமுக ஒரு மாநில கட்சியாக இருந்தாலும் அதுதான் இந்தியாவில் உள்ள மாநிலங்களை எல்லாம் இணைக்கின்ற, மாநிலங்களின் உரிமைகளை பாதுகாக்கின்ற கட்சி என்ற பயம்தான் பிரதமரையும் அமைச்சர்களையும் இப்படி பதற்றத்துடன் பேச வைத்திருப்பதாக தெரிவித்துள்ள அவர், கலைஞரின் வார்ப்புகள், அவதூறுகள், மிரட்டல்களுக்கு அஞ்ச மாட்டோம் என குறிப்பிட்டுள்ளார். நான் முதல்வன் ஊக்கத்தொகை திட்ட பிரிவின் கீழ் UPSC முதன்மை தேர்வுக்கான 25,000 ஊக்கத்தொகை பெற இன்று முதல் விண்ணப்பிக்கலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. போட்டித் தேர்வுகளில் தமிழ்நாட்டு இளைஞர்களுக்கு பல்வேறு வசதிகளை செய்யும் வகையில் tamilnadu அரசால் நான் முதல்வன் திட்டம் தொடங்கப்பட்டது. இதுகுறித்து முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வெளியிட்டுள்ள ட்விட்டர் பக்கத்தில், தமிழ்நாட்டு இளைஞர்கள் இந்திய ஆட்சி பணிக்கு அதிகம் தேர்வாக வேண்டும் என்று பல முன்முயற்சிகளை எடுத்து வருவதாக தெரிவித்தார். நான் முதல்வன் போட்டித் தேர்வுகள் பிரிவு வாயிலாக அறிவிக்கப்பட்டுள்ள இந்த ஊக்கத்தொகை திட்டத்தை UPSC தேர்வுக்கு தயாராகும் இளைஞர்கள் முழுமையாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என கேட்டுக்கொண்ட முதலமைச்சர், இளைய தமிழகம் உலகை வெல்லட்டும் என பதிவிட்டிருந்தார். இந்நிலையில் நான் முதல்வன் ஊக்கத்தொகை திட்ட பிரிவில் UPSC முதன்மை தேர்வுக்கான 25,000 ஊக்கத்தொகை பெற இன்று முதல் விண்ணப்பிக்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. UPSC முதல்நிலை தேர்வில் தேர்ச்சி பெற்ற தமிழ்நாட்டை சேர்ந்த மாணவர்கள் www.naanmudhalvan.tn.gov.in என்ற இணையதளத்தில் ஆகஸ்ட் 22ஆம் தேதி வரை விண்ணப்பிக்கலாம் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது.
சென்னையில் ஆகஸ்ட் 20ஆம் தேதி மாவட்ட செயலாளர்கள் ஆலோசனைக் கூட்டம் நடைபெறும் என முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் அறிவித்துள்ளார். இது தொடர்பாக முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், அதிமுக தலைமை கழக நிர்வாகிகள் மற்றும் மாவட்ட கழக செயலாளர்கள் ஆலோசனைக் கூட்டம் அதிமுக கழக அரசியல் ஆலோசகர் பண்ருட்டி ராமச்சந்திரன் தலைமையில் ஞாயிற்றுக்கிழமை மாலை நடைபெற உள்ளதாக தெரிவித்துள்ளார். நவீன வசதிகளுடன் சீரமைக்கப்பட்ட 100 மஞ்சள் நிற பேருந்துகளை மக்கள் பயன்பாட்டிற்காக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். தமிழ்நாட்டில் தற்போது அரசு போக்குவரத்து கழகங்களால் இயக்கப்படும் மாநகர பேருந்துகள் நீல நிறங்களிலும் சிவப்பு நிறங்களிலும் இயங்கி வருகிறது. தமிழகம் முழுவதும் உள்ள 8 கோட்டங்களில் சேதமடைந்த பேருந்துகள் சீரமைக்கப்பட உள்ளன. அதன் ஒரு பகுதியாக பழைய வண்ணம் மாற்றப்பட்டு மஞ்சள் மற்றும் வெளிர் மஞ்சள் நிறத்திற்கு பேருந்துகள் மாற்றப்பட்டுள்ளது. நிறம் மட்டும் இன்றி பேருந்துகளின் இருக்கை அமரும் வசதி போன்றவை விரிவாக இருக்கும் வகையில் திட்டமிடப்பட்டுள்ளது. இந்த புதுப்பிக்கப்பட்ட 100 மஞ்சள் நிற பேருந்துகளை இன்று முதல் பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். மாநிலம் முழுவதும் உள்ள 8 கோட்டங்களில் சேதமடைந்த பேருந்துகள் சீரமைப்பின் ஒரு பகுதியாக பழைய வண்ணம் மாற்றப்பட்டு மஞ்சள் மற்றும் வெளிர் மஞ்சள் நிறத்திற்கு பேருந்துகள் மாற்றப்பட்டுள்ளது. கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்திற்கு விண்ணப்பிக்க தவறியவர்களுக்காக 19 மற்றும் 20ஆம் தேதிகளில் சிறப்பு முகாம் நடைபெற உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. மகளிர் உரிமை திட்டத்துக்கான விண்ணப்பங்களை பதிவு செய்யும் முகாம் ஜூலை 24ஆம் தேதி தருமபுரி மாவட்டம் தொப்பூர் அரசு மேல்நிலைப் பள்ளியில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். இந்த முகாம்கள் இரு கட்டங்களாக நடத்தப்பட்டு வரும் நிலையில் முதற்கட்டமாக 20,765 நியாய விலை கடைகளில் உள்ள குடும்ப அட்டைகளுக்கு கடந்த 4ஆம் தேதி வரை முகாம்கள் நடைபெற்றன. இந்த முகாம்கள் மூலமாக 88.34 லட்சம் விண்ணப்பங்கள் பெறப்பட்டு விவரங்கள் பதிவேற்றம் செய்யப்பட்டுள்ளன. இதன் தொடர்ச்சியாக இரண்டாம் கட்ட முகாம் கடந்த 5ஆம் தேதி தொடங்கி 16ஆம் தேதி வரை நடைபெறவுள்ள நிலையில் இதுவரையில் 59.86 லட்சம் விண்ணப்பங்கள் பெறப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் இரண்டு கட்ட முகாம்களிலும் விண்ணப்பிக்க தவறியவர்களுக்காக 19, 20ஆம் தேதிகளில் சிறப்பு முகாம்களுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தொடர் விடுமுறை நாட்களை முன்னிட்டு சென்னையில் இருந்து தமிழ்நாட்டின் பல்வேறு மாவட்டங்களுக்கு கூடுதலாக 500 பேருந்துகள் இயக்க போக்குவரத்து கழகம் முடிவு செய்துள்ளது. சனி, ஞாயிறு மற்றும் 15ஆம் தேதி சுதந்திர தினம் என தொடர் விடுமுறை காரணமாக ஏராளமானோர் சொந்த ஊர்களுக்கு செல்ல பேருந்துகளில் முன்பதிவு செய்து வருகின்றனர். குறிப்பாக இன்று மட்டும் 18,000 பேர் அரசு விரைவு போக்குவரத்து கழக பேருந்துகளில் முன்பதிவு செய்துள்ளனர். இந்த எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கும் என்பதன் காரணமாக சென்னையில் இருந்து வழக்கமாக இயக்கப்படும் பேருந்துகளுடன் கூடுதல் பேருந்துகள் இயக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அமைச்சர் சிவசங்கர் தெரிவித்திருக்கிறார்.
இந்நிலையில் தொடர் விடுமுறை நாட்களை முன்னிட்டு சென்னையில் இருந்து தமிழ்நாட்டின் பல்வேறு மாவட்டங்களுக்கு இன்று கூடுதலாக 500 பேருந்துகள் இயக்க போக்குவரத்து கழகம் முடிவு செய்துள்ளது. கோவை, மதுரை, திருச்சி, நெல்லை, சேலம் உள்ளிட்ட பகுதிகளில் இருந்து 400 பேருந்துகளும் சென்னையில் இருந்து 200 பேருந்துகளும் மொத்தம் 1100 பேருந்துகள் இயக்கப்பட உள்ளன என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேபோல் சுதந்திர தினத்தை முன்னிட்டு தாம்பரம் நெல்லை இடையே சிறப்பு ரயில் இயக்கப்பட உள்ளது. ஆகஸ்ட் 14ஆம் தேதி மாலை 5 மணிக்கு தாம்பரத்தில் இருந்து இயக்கப்படும் ரயிலானது மறுமார்க்கமாக ஆகஸ்ட் 15ஆம் தேதி மாலை 5:30 மணிக்கு நெல்லையில் இருந்து இயக்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தர்மபுரி அருகே மின்சாரம் தாக்கி ஒரே குடும்பத்தை சேர்ந்த 3 பேர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ள சம்பவம் அப்பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. தர்மபுரி மாவட்டம் காரிமங்கலம் அருகே ஓடை சர்க்கரை பகுதியை சேர்ந்த மாது என்பவரது மனைவி மாதம்மாள் வீட்டின் அருகே கட்டப்பட்டுள்ள துணிகள் உலர்த்தும் கம்பியில் தொட்டபோது மின்சாரம் தாக்கி உயிரிழந்தார். மேலும் தாய் மாதம்மாள் காப்பாற்ற சென்ற அவரது மகன் பெருமாள் மற்றும் உறவினர் சரோஜா என 3 பேரும் சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தனர். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு சென்ற காரிமங்கலம் காவல்துறையினர் 3 பேரின் உடல்களையும் கைப்பற்றி தருமபுரி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து விசாரணை நடத்தி வருகின்றனர். ஒரே குடும்பத்தை சேர்ந்த தாய், மகள் உள்ளிட்ட 3 பேர் மின்சாரம் தாக்கி உயிரிழந்த சம்பவம் அப்பகுதி மக்களிடையே பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. தமிழக ஆளுநர் RN Ravi குடும்பத்துடன் திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலில் சுவாமி தரிசனம் செய்தார். 2 நாள் சுற்றுப்பயணமாக திருவண்ணாமலை வருகை புரிந்த தமிழக ஆளுநர் RN Ravi தனது குடும்பத்துடன் இரண்டாவது நாளான இன்று காலை 7 மணி அளவில் அண்ணாமலையார் கோவிலில் சுவாமி தரிசனம் செய்தார். திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலில் திருமஞ்சன கோபுர வீதி வழியாக கோவிலுக்கு உள்ளே சென்ற ஆளுநர் RN Ravi தனது குடும்பத்துடன் உள்ளே சென்றார். கோவிலுக்கு உள்ளே சென்ற ஆளுநருக்கு கோவில் நிர்வாகம் சார்பில் வரவேற்பு அளிக்கப்பட்டது. இதனிடையே ஆளுநர் RN Ravi தமிழ்நாட்டை விட்டு வெளியேற வேண்டும் என மதிமுக, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட், இந்திய கம்யூனிஸ்ட், விடுதலை சிறுத்தைகள், மனிதநேய மக்கள் உள்ளிட்ட பல்வேறு கட்சி நிர்வாகிகள் திருவண்ணாமலையில் செங்கம் சாலையில் உள்ள ரமணர் ஆசிரமத்திற்கு வந்த ஆளுநரை கண்டித்து கருப்பு கொடி ஏந்தி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. தலித், கிறிஸ்தவர், இஸ்லாமியர் இடஒதுக்கீட்டை மறுக்கும் குடியரசு ஆணையை உடனே நீக்கம் செய்ய வலியுறுத்தி மயிலாடுதுறையில் கருப்பு தின கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தஞ்சை மறை மாவட்ட SC/ST பணிக்குழு சார்பில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் மயிலாடுதுறை மறை மாவட்ட அதிபர் தார்சிஸ் ராஜ் அடிகளார் தலைமை வகித்தார். இதில் மயிலாடுதுறை, தரங்கம்பாடி, சீர்காழி, ஆத்துக்குடி உள்ளிட்ட மயிலாடுதுறை மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்து ஏராளமான கிறிஸ்தவர்கள் மற்றும் பல்வேறு அமைப்புகளை சார்ந்தவர்கள் கலந்து கொண்டு தலித் கிறிஸ்தவர்களை SC பட்டியலில் சேர்க்க கோரி தமிழக அரசு சட்டமன்றத்தில் நிறைவேற்றிய தீர்மானத்தை உடனே அமல்படுத்த ஒன்றிய அரசை வலியுறுத்த வேண்டும் என்பது உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன முழக்கமிட்டனர்.
புதுக்கோட்டை மாவட்டம் கட்டுமாவடி ஸ்ரீவள்ளி தெய்வானை கல்யாண சுப்பிரமணிய ஆலய ஆடி கார்த்திகை பெரும் திருவிழாவை முன்னிட்டு இரண்டாம் ஆண்டு மாட்டு வண்டி எல்லை பந்தயம் நடைபெற்றது. பெரிய மாடு, சின்ன மாடு, நடுகுதிரை என 3 பிரிவுகளாக நடைபெற்ற இப்போட்டியில் புதுக்கோட்டை, மதுரை, தேனி, சிவகங்கை, திண்டுக்கல் ஆகிய மாவட்டங்களைச் சேர்ந்த 100க்கும் மேற்பட்ட ஜோடி மாட்டு வண்டிகள் மற்றும் 13க்கும் மேற்பட்ட குதிரைகள் கலந்து கொண்டன. பெரிய மாட்டு வண்டிக்கு 8 கிலோமீட்டரும், சின்ன மாட்டு வண்டிக்கு 6 கிலோமீட்டர் தூரமும், நடுகுதிரைக்கு 8 கிலோமீட்டர் தூரமும் எல்லைகளாக நிர்ணயிக்கப்பட்டு போட்டியானது நடைபெற்றது. பல்வேறு பகுதிகளில் இருந்து வந்திருந்த ஏராளமான பொதுமக்கள் சாலை நெடுகிலும் இரு புறங்களிலும் நின்று சீறி பாய்ந்து சென்ற மாட்டு வண்டி ஜோடிகளையும் கைத்தட்டி ஆரவாரத்துடன் கண்டு ரசித்தனர். திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி அருகே ஷேர் ஆட்டோ கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் 3 வயது குழந்தை உட்பட 3 பேர் படுகாயமடைந்தனர். வாணியம்பாடி அடுத்த திம்மாம்பேட்டை பகுதியைச் சேர்ந்த பால்ராஜுடன் தன் உறவினர் ராஜேஷ் என்பவரின் ஷேர் ஆட்டோ மூலம் பள்ளிக்கொண்டா அருகே உள்ள வெட்டுவானம் கோவிலுக்கு குடும்பத்தினருடன் சென்றுள்ளனர். கோவில் தரிசனம் செய்து வீடு திரும்பிய போது ஷேர் ஆட்டோ நிலை தடுமாறி கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் 3 வயது குழந்தை மதுமிதா 3 பேரும் படுகாயமடைந்தனர். உடனடியாக அக்கம் பக்கத்தினர் ஆட்டோவில் சிக்கிய அனைவரையும் மீட்டு வாணியம்பாடி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்த நிலையில் விபத்து குறித்து திம்மாம்பேட்டை காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மயிலாடுதுறையில் tamilnadu அரசு அனைத்து சுகாதார செவிலியர்கள் சங்கம் சார்பில் 14 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்திற்கு மாவட்ட தலைவர் கீதா தலைமை வகித்தார். ஆர்ப்பாட்டத்தில் டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி மகப்பேறு நிதி உதவி திட்டத்தில் செவிலியர்களுக்கு பணி சுமையை குறைக்க வேண்டும், 5 வருடங்கள் பணி முடித்தவர்களுக்கு கிரேட் 2 மற்றும் 10 ஆண்டுகள் பணி முடித்தவர்களுக்கு கிரேட் 1 ஆகவும் அடுத்த கட்ட ஊதிய விகிதத்தில் நிர்ணயம் செய்திட போடப்பட்ட அரசாணையை அமல்படுத்த வேண்டும் உள்ளிட்ட 14 அம்ச கோரிக்கைகள் வலியுறுத்தப்பட்டது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் கிராமப்புற சுகாதார செவிலியர்கள், துணை செவிலியர்கள் என சுமார் 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு கோரிக்கைகளை வலியுறுத்தி முழக்கங்களை எழுப்பினர். புதுக்கோட்டை சமயபுரம் முத்துமாரியம்மன் கோவிலுக்கு பாத யாத்திரை செல்லும் பக்தர்களுக்கு முதலுதவி பெட்டகம், சாலை பாதுகாப்பு கருதி ஒளி பிரதிபலிப்பான் ஸ்டிக்கர் வழங்கும் நிகழ்வு நடைபெற்றது. சமயபுரம் ஸ்ரீ முத்து மாரியம்மன் கோவிலுக்கு பாத யாத்திரை செல்லும் பக்தர்களுக்கு உற்சாகப்படுத்தும் விதமாக சுண்டல், காஃபி மற்றும் பாத யாத்திரை செல்லும் பக்தர்களுக்கு முதலுதவி சிகிச்சை மற்றும் இரவு நேரங்களில் பாத யாத்திரை செல்லும் பொழுது சாலை விபத்துக்களை தடுக்கும் விதமாக ஒளி பிரதிபலிப்பான் ஸ்டிக்கர் ஒட்டி பாத யாத்திரை பக்தர்களை வழி அனுப்பி வைத்தனர். திருப்பத்தூர் கோட்ட அகில இந்திய அஞ்சல் ஊழியர்கள் சங்கம் சார்பில் 10 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தலைமை தபால் நிலையம் முன்பு கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
ஆர்ப்பாட்டத்தில் உயிரிழந்த GDS ஊழியர்களின் வாரிசுகளுக்கு எந்தவித நிபந்தனையும் இன்றி கருணை அடிப்படையில் பணியாணை வழங்க வேண்டும். அஞ்சலகங்களுக்கு பயிற்சி வகுப்புகளில் கலந்து கொள்ளும் GDS ஊழியர்களுக்கு DA DA உடனடியாக வழங்க வேண்டும் உள்ளிட்ட 10 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி கோஷங்கள் எழுப்பப்பட்டது. மயிலாடுதுறை அருகே விவசாயிகள் கலந்து கொண்ட ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. வங்கி அதிகாரிகள், விவசாய துறையினர், தனியார் கரும்பாலை நிர்வாகிகள் மற்றும் பாசன உபகரண விற்பனையாளர்களின் பங்கேற்ற இந்த கூட்டத்தில் கரும்பு பயிரிடுவதற்கு அரசு அதிக சலுகைகள் அளிப்பது மற்றும் 15 மாதம் வரை வட்டியில்லா கடன் வங்கிகள் அளிப்பது குறித்து விளக்கம் அளிக்கப்பட்டது. திருவண்ணாமலையில் இடி மின்னலுடன் வெளுத்து வாங்கிய கனமழையால் சாலைகளில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடியது. திருவண்ணாமலையில் கடந்த சில நாட்களாக கடும் வெப்பம் வாட்டி வந்த நிலையில் நேற்று திடீரென இடி மின்னலுடன் கூடிய கனமழை பெய்ததால் சாலைகளில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடியது. இந்த திடீர் மழை காரணமாக வெப்பம் தணிந்து குளிர்ந்த சூழ்நிலை நிலவியதால் பொதுமக்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். அதேபோல் தண்டாரம்பட்டு, செங்கம், சேத்துப்பட்டு, கலசப்பாக்கம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலும் மழை பெய்ததால் குளிர்ந்த சூழ்நிலை நிலவியது. சென்னை கோயம்பேடு சந்தையில் தக்காளி விலை கிலோவிற்கு 10 ரூபாய் குறைந்து 60 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. வட மாநிலங்களில் பெய்து வந்த கனமழையின் காரணமாக தக்காளி விளைச்சலில் பாதிப்பு ஏற்பட்ட நிலையில் தக்காளியின் விலை அதிகரித்துள்ளதாக சாமானிய மக்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளனர். தக்காளியின் விலையை கட்டுப்படுத்தும் நோக்கில் tamilnadu அரசு சார்பில் பண்ணை பசுமை கடைகள் மற்றும் நியாய விலை கடைகளில் தக்காளி கிலோவிற்கு 60 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வந்தது. இந்நிலையில் சென்னை கோயம்பேடு சந்தையில் தக்காளி விலை கிலோவிற்கு 10 ரூபாய் குறைந்து இன்று கிலோ 60 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இன்றைய தங்கம் வெள்ளி விலை வழங்குவோர் அட்டிகா கோல்ட் கம்பெனி. சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு 160 ரூபாய் குறைந்து 1 கிராம் 5485 ரூபாய்க்கும் ஒரு சவரன் 43,880 ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்படுகிறது. வெள்ளியின் விலை எந்தவித மாற்றமும் இன்றி 76 ரூபாய் 20 காசுகளுக்கும் ஒரு கிலோ 76,200 ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்படுகிறது. நிலவின் தென்துருவ பகுதிக்கு ரஷ்யா தனது லூனா 25 எனும் விண்கலத்தை இன்று அதிகாலை விண்ணில் செலுத்தியுள்ளது. லூனா 25 விண்கலமானது சந்திரனின் தென்துருவத்தில் ஒரு வருடம் செயல்படும்படி வடிவமைக்கப்பட்டுள்ள நிலையில் நிலவின் தென்துருவத்தில் நீர் உள்ளதா உள்ளிட்ட முக்கிய ஆய்வுக்காக ரஷ்யா லூனா 25 விண்ணில் செலுத்தியுள்ளது. கிட்டத்தட்ட 47 ஆண்டுகளுக்கு பிறகு ரஷ்யா நிலவின் மீதான ஆராய்ச்சி பணிக்காக விண்கலத்தை விண்ணில் செலுத்தியுள்ளது. ரஷ்யா முதன் முதலாக லூனா 2 விண்கலத்தை 1959 நிலவுக்கு செலுத்தியது குறிப்பிடத்தக்கது.
மீண்டும் தலைப்பு செய்திகள். கஞ்சா இல்லாத தமிழகம் என்பதில் அரசு உறுதியாக உள்ளது. போதைப் பொருள் ஒழிப்பில் சர்வாதிகாரியாக செயல்படுவதில் உறுதியாக இருப்பதாக முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் பேச்சு. மணிப்பூர் விவகாரம் தொடர்பாக எதிர்க்கட்சிகள் கடும் அமளி. மக்களவை நண்பகல் 12 மணி வரை ஒத்திவைப்பு. உயர் நீதிமன்றங்களில் 23 நீதிபதிகளை பணியிட மாற்றம் செய்ய உச்ச நீதிமன்ற கொலிஜியம் பரிந்துரை. அவதூறு வழக்கில் ராகுல் காந்திக்கு விதிக்கப்பட்ட தண்டனைக்கு தடை விதிக்க மறுத்த நீதிபதியும் இடமாற்ற பரிந்துரை. மணிப்பூர் மறந்து தமிழ்நாட்டையும் திமுகவையும் குறிவைப்பது ஏன்? அவதூறுகள் மிரட்டல்களுக்கு அஞ்ச மாட்டோம் என அமைச்சர் எ.வ. வேலு அறிக்கை வெளியீடு. ஆகஸ்ட் 20ஆம் தேதி சென்னையில் மாவட்ட செயலாளர்கள் ஆலோசனை கூட்டம். முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் அறிவிப்பு. இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் இரவு 8 மணிக்கு. மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள MadhimugamPrime யூடியூப் தளத்தில் இணைந்திருங்கள்.